சினிமா பிரபலங்களின் விவாகரத்து செய்திகள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கின்றது எந்த நாளில் எந்த பிரபலங்கள் விவாகரத்து அறிவிப்பார்கள் என்பது கூட தெரியவில்லை அந்த அளவுக்கு விவாகரத்து தகவல் வருகின்றது இந்த லிஸ்டில் புதிதாக இணைந்துள்ளனர் ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் சில பத்திரிகைகளில் ஜெயம் ரவி ஆரத்திக்கு இடையே கருத்து மோதல் ஏற்படுது என்றும் விரைவில் விவாகரத்து தொடர்பான தகவலை அறிவிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது சிலர் இதுபோன்ற செய்திகள் உண்மை இல்லை என்றும் வரும் வதந்தி என்றும் சொல்கின்றனர் அதிலும் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி கணவருடன் எடுத்த அனைத்து புகைப்படங்களையும் இன்ஸ்டாகிராம்

மகன் அவர் தான் தயாரிப்பு பணிகளை முழுமையாக கவனித்துக் கொள்வதால் ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு கேட்க வேண்டும் என்று ஆர்த்தியின் அம்மா சுஜாதா அறிவுறுத்தினாராம் ஜெயம் ரவி அதற்கு மறுத்துவிட்டதால் அந்த கோபத்தை ஆர்த்தி மீது காட்டியதால் தான் தற்போது வரை வந்திருப்பதாக சபிதா ஜோசப் தெரிவித்துள்ளார் இந்த தகவல் தற்போது பலருக்கும் புது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது